உயிர் வாழும் உரிமை என்பது எல்லா விதமான உரிமைகளை விட மேலானது. அதனால ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அதிகாரம், உரிமை என்பது காவல்துறைக்கு கடுகளவு கூட கிடையாது. காவல்துறை இதில் நடந்து கொண்டது முழுக்க முழுக்க காட்டு மிராண்டித்தனமானது, வன்மையான கண்டனத்துக்குரியது. ஒரு எஃப்ஐஆர் கூட போடாம தனிப்படை என்கிற பெயரில் கூட்டு போய் அடிச்சு உயிரை பறிக்கிற அளவுக்கு கொடூரமாக நடந்து கொள்ள வேண்டிய எந்த விதமான கட்டாயமுமே கிடையாது. இந்த அளவுக்கு அவங்களுக்கு அழுத்தம் எங்கிருந்து வந்தது என்கிற மில்லியன் டாலர் கேள்விக்கு இதுவரைக்கும் பதிலே கிடைக்கல. தினந்தோறும் எத்தனையோ பேர் கைது பண்றாங்க, எத்தனையோ பேர் கோர்ட்டு கொண்டு போறாங்க, ரிமாண்ட் பண்றாங்க, லாக்கப்ல பல நாள் வச்சிருக்காங்க. இப்படி பல சம்பவங்கள் ஒன்று நடக்கிறது இல்லையா? மேலதிகாரிகளுடைய உத்தரவை தான் இவர்கள் நிறைவேற்றினார்கள். மேலதிகாரி அப்ப கொலை பண்ண சொல்லி சொன்னாரா? இப்ப மேலிருந்து எங்கிருந்தோ ஒரு அழுத்தம் தனிப்படை காவலர்களுக்கு வந்திருக்கிறது என்பது தெரியுது. அப்பனா அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரி யார்? இது வரைக்கும் வெளியே தெரியல. அந்த கார் யாருக்கு சொந்தமானது? அந்த நகை இப்ப எங்க இருக்கு? நிறைய கேள்விகளுக்கு விடை தெரியாமல் தான் இந்த வழக்கு என்பது இன்றைய தேதி வரைக்கும் இருக்கு. எப்படி இருப்பினும் காவல்துறை மனித உயிர்களை மயிருக்கு சமமாக மதிக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.